அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு ஜாதகத்தில் கர்ணநாதன் அப்படிங்கிற டாபிக்ல பார்க்கலாம். பதினோரு கர்ணம் இருக்கு. அதுல சரகர்ணம் இருக்கு, ஸ்திர கர்ணம் இருக்கு. இப்போ ஒவ்வொரு கர்ணத்துக்கும் ஒரு கிரகம் வந்து அதிபதியாக வருவார். உங்க ஜாதகத்துல நீங்க பிறந்த கர்ணத்துக்கு கர்ணநாதனாக எந்த கிரகம் வருகிறார்னு பாருங்க. அந்த கர்ணநாதன் உங்க ஜாதகத்துல ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, மூல திரிகோணமா இருக்காரா, நட்பு வீட்டுல இருக்காரா, பகை வீட்டுல இருக்காரா, நீசமா இருக்காரா, அஸ்தங்கமா இருக்காரா, வக்ரமா இருக்காரா, திரிகோ திரிகோணத்துல இருக்காரா, பாதகத்துல இருக்காரா அப்படிங்கிற எந்த டாபிக்ல இருந்தாலும் சரி, எந்த கான்செப்ட்ல இருந்தாலும் சரி பார்த்துக்கணும். உங்க கர்ணநாதன் பாதிக்கப்பட்டிருக்காரு, நல்லா இருக்காரு அப்படின்னு நீங்க வந்து ஃபீல் பண்ண வேணாம். ஏன்னா கர்ணநாதனை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த நிலைமையில இருந்தாலும் ஜாதகருக்கு நன்மையை மட்டுமே கொடுப்பார். சில பேர்த்துக்கு கர்ணநாதனே அவயோகியாக வருவார். அப்ப அந்த கர்ணநாதனை நம்ம வழிபடலாமா கூடாதா அப்படிங்கிற மாதிரி சந்தேகமெல்லாம் ஏற்படும். கர்ணநாதனை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த நிலைமையில் இருந்தாலும் ஜாதகரை காப்பாற்றுவதுதான் அவருடைய முக்கியமான வேலை. ஜாதகருக்கு தேவையான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதுதான் கர்ணநாதனுடைய வேலை. அப்போ உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் கர்ணநாதனாக வந்தாலும் அந்த கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. எப்படி இருந்தாலும் அந்த கிரகம் உங்களுக்கு நன்மையே செய்யும் அப்படிங்கிறதான் நாம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். கர்ணநாதன் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாடி கார்டு, உங்களுடைய மெய் காப்பாளன் அவர் தான். உங்களை எப்படி இருந்தாலும் காப்பாற்றி கொண்டு போகிற பொறுப்பு அவர்கிட்ட இருக்கு. அதனால அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு, நீசமா இருக்காரு, அஸ்தங்கமா இருக்காரு, அவயோகியா வர்றாரு, அதனால அவர் தீமையை செய்வாரா அப்படின்னு நீங்க சந்தேகப்பட வேணாம். கர்ணநாதனை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி இருந்தாலும் ஜாதகருக்கு நன்மையை மட்டுமே தருவார் அப்படிங்கிறதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன தகவல். அவர் ஆட்சியா இருக்காரு, அப்ப அதிகமான நன்மையை கொடுப்பாரு. உச்சமா இருக்காரு, அது அதை காட்டிலும் அதிகமான நன்மையை கொடுப்பாரு. நீசமா இருக்காரு, நன்மையை கம்மியா கொடுப்பாரு, அர்த்தம் கிடையாது. எந்த வகையில் இருந்தாலும் தன்னால் இயன்ற அளவு நன்மையை தருவதுதான் கர்ணநாதனுடைய வேலை. அதனால கர்ணநாதன் உங்க ஜாதகத்துல எப்படி இருந்தாலும் வருத்தப்பட வேண்டாம். அவரை வழிபாடு செய்யுங்கள். கர்ணநாதனுக்குரிய உண்டான என்னென்ன செய்யணுமோ உங்களால் முடிந்த அளவு விஷயங்களை அப்டேட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்க கர்ணம் பலமாக செயல்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.